கார்த்திக் ஒரு புத்திசாலி இளைஞன். எதையும் ஒரே பார்வையில புரிந்து கொள்வான். நம்பர்ஸ், ஐடியாஸ், பிளான்ஸ், அவனுக்கு எல்லாம் சுலபம். அவனை பார்த்து எல்லாரும் ஒரு வார்த்தை தான் பேசுவார்கள். அவன் ரொம்ப ஸ்மார்ட். ஒரு நாள் பெரியவன் ஆகப் போறான். ஆனா உண்மையில் ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்கும் தெரியாது. கார்த்திக் ஸ்மார்ட் தான். ஆனால் வெற்றி அவன் வாழ்க்கைக்கு வரவே இல்லை. காரணம் என்ன? கார்த்திக்கிடம் எல்லாம் இருந்தது. நல்ல அறிவு, புதுசா யோசிக்கிற திறன், பிரச்சனைய உடனே புரியும் பிரெயின் ஸ்பீட். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் அவன்கிட்ட குறைவு, ஆக்ஷன். அவன் தினமும் ஒரு பெரிய திட்டம் பேசுவான். ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும், ஒரு பெரிய ஏப் லான்ச் பண்ணலாமே, அடுத்த மாசம் நான் பெரிய மாற்றம் செய்யப் போறேன். ஆனா இதெல்லாம் கனவுகளாகவே மாறிவிடும். ஏனெனில் அவன் சொல்வதற்குள் தான் எக்ஸ்பர்ட், ஆனால் செய்வதற்கு முன் அலுத்துப் போய்விடுவான். ஒரு நாள் அவன் நண்பன் சொன்ன ஒரு வார்த்தை அவன் வாழ்க்கையை மாற்றியது. கார்த்திக், மக்கள் உன்னை ஸ்மார்ட் என்று பாராட்டுறது உன் எதிர்காலத்துக்கு கேரண்டி இல்ல. ஆனா நீ டுடே ஒரு ஸ்மால் ஆக்ஷன் எடுத்தானா அது ஃபியூச்சருக்கு கேரண்டி. அந்த வார்த்தை அவனை உள்ளுக்குள் குத்தியது. அவன் முதல் முறையாக உணர்ந்தான், சக்சஸ் வந்து சேர்றது ஸ்மார்ட்டா இருப்பதால இல்ல, ஸ்மார்ட்டா செய்யறதால தான். அந்த நாள் முதல் கார்த்திக் ஒரு பெரிய மாற்றம் செய்தான். அவனுடைய நாள் ஒரு பெரிய பிளான்ல இல்ல, ஒரு ஸ்மால் டாஸ்க்ல ஆரம்பிச்சது. ஒரு ஐடியா. அந்த நாளே ஒரு ஸ்மால் ஸ்டெப், ஒரு கோலு. அந்த நாளே பத்து நிமிஷங்கள் வேலை, ஒரு திட்டம். அந்த நாளே ஒரு ஆக்ஷன். காலம் போகப் போக அந்த ஸ்மால் ஆக்ஷன்ஸ் ஒரு பெரிய ப்ராக்ரஸா மாறின. ஒரு வருடத்தில் மக்கள் அவனை இதே வார்த்தையால டிஸ்கிரைப் செய்தாங்க. கார்த்திக் ஸ்மார்ட்டா இருந்தான், இப்போ சக்சஸ்ஃபுல்லா இருக்கான். கதையின் கருத்து, நீங்கள் புத்திசாலி என்பதால் வெற்றி தானாக வராது. நீங்கள் தொடங்குவதால் தான் வெற்றி வரும். ஒவ்வொரு சிறிய ஆக்ஷனும் ஒரு பெரிய ஃபியூச்சருக்கு ஃபவுண்டேஷன்.